நம்முடைய தமிழ் நடிகர்கள் ஒரு படத்திற்கு எவ்வளவு சம்பளம் வாங்குகிறார்கள் அப்படி என்பதை நம்ம பார்ப்போம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு படத்திற்கு சராசரியாக 40லேருந்து 50 கோடி வரைக்கும் சம்பளமாக வாங்கிட்டு வராரு. உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் ஒரு படத்திற்கு 20 கோடியிலிருந்து 30 கோடி வரைக்கும் சம்பளமாக வாங்கிட்டு வராரு. இளைய தளபதி விஜய் அவர்கள் 25 கோடியிலிருந்து 30 கோடி வரைக்கும் ஒரு படத்திற்கு சம்பளமாக வாங்கிட்டு வராரு. தல அஜித் அவர்கள் ஒரு படத்திற்கு 25லிருந்து 30 கோடி வரைக்கும் சம்பளமாக வாங்கிட்டு வராரு. நடிகர் சூர்யா அவர்கள் ஒரு படத்திற்கு 20லிருந்து 25 கோடி வரைக்கும் சம்பளமாக வாங்கிட்டு வராரு. சியான் விக்ரம் அவர்கள் ஒரு படத்திற்கு 12 கோடியிலிருந்து 15 கோடி வரைக்கும் சம்பளமாக வாங்கிட்டு வராரு. நடிகர் Dhanush அவர்கள் ஒரு படத்திற்கு 10லிருந்து 15 கோடி வரைக்கும் சம்பளத்தை வாங்கிட்டு வராரு. நடிகர் கார்த்திக் சிவகுமார் அவர்கள் ஒரு படத்திற்கு 9லிருந்து 10 கோடி வரைக்கும் சம்பளமாக வாங்கிட்டு வராரு. நடிகர் Simbu அவர்கள் ஒரு படத்திற்கு 8 கோடியிலிருந்து 10 கோடி வரைக்கும் சம்பளமாக வாங்கிட்டு வராரு. நடிகர் Sivakarthikeyan அவர்கள் 6 கோடியிலிருந்து 8 கோடி வரைக்கும் சம்பளமாக வாங்கிட்டு வராரு. நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு படத்திற்கு 5 கோடியிலிருந்து 7 கோடி வரைக்கும் சம்பளமாக வாங்கிட்டு வராரு. நடிகர் Arya அவர்கள் ஒரு படத்திற்கு 4 கோடியிலிருந்து 5 கோடி வரைக்கும் சம்பளமாக வாங்கிட்டு வராரு. புரட்சி தளபதி Vishal அவர்கள் ஒரு படத்திற்கு 4 கோடியிலிருந்து 5 கோடி வரைக்கும் சம்பளமாக வாங்கிட்டு வராரு. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.